வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் உள்ள அத்தி நரசிம்மர் சிலையை பல ஆண்டுகளாக ராமானுஜர் கூட்டமைப்பு அன்னசத்திரம் சார்பாக வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஒரு சில சமூக விரோதிகளால் இந்த ஆலயம் இருந்த இடத்தை ஆக்கிரமித்து அத்தி நரசிம்மர் சிலையை வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். இத்தகவல் அறிந்து அகில பாரத இந்து மகா சபாவின் மாநில தலைவர் திரு ரமேஷ்ஜி அவர்களது முயற்சியால் ஸ்ரீ அத்திவரத நரசிம்மர் வீதி உலா நிகழ்ச்சி நீதிமன்ற உத்தரவுடன் ரமேஷ்ஜி அவர்களது தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புகுந்த சமூக விரோதிகளால் சிறு சலசலப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பாதுகாப்புடன் ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.